கொஞ்சம் யோசிக்கிற}\\ல்லயா அத யோசிக்க கூடாது வாட் இஸ் பத கடையில இருக்கற அகல கேஷன பாருங்க பாலா எங்கே போவனே போனா பாக்க கூடாது நட் ராஜ் இல்ல தூங்க நிப்போம் ஆ அகல கேஷனே கரெக சரி சரி மேரேஜ் பண்ணிங்க கட்டி வா கட்டி வா கட்டி வா கட்டா கட்டி வா கட்டி வா கொடுத்து வச்சு வரி குதிரை யார போறேன் பரவாயில்ல ஏய் நான் பென்ஸ் வண்டியே ஓட்டணும் அது மாட்டு வண்டி பென்ஸ் வண்டி இல்ல இது பல்சர் பாத்து ஓட்டு தூக்கிட்டு போறோம் ஒரு கட்டறிய ஒரு நல்லத பண்ணிருக்க சச்சி யார பரவாயில்ல கடைசி காலத்துல திருமணத்து முடிக்கும் அளவுக்கு மதுபானம் கொடுத்து உனக்கு முதல்ல ஒரு ஏர்பாட் பண்ணி வச்சிரேன் எங்க எங்க எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்ட் ஆமா எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்ட் ஆமா அப்பதான் எல்லா பஸ் அங்க வந்து நிக்கும் முதல்ல அங்க எல்லாம் பண்ணுவாங்க ஆமா பிரியாணி நடக்கட்டும் அது அறிவு கட்ட வேண்டியது

பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழை துளியாகவும் கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும் நான் ஒரு ஒளிவிளக்காக மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவண்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும் தை பிறந்தால் வழிவிளக்கும் என்று முதுமணிக்கு நீ இணங்கு நான் இணங்க மாற்றி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவும் ஜோதியா பங்கனி மாதத்திலே பார்க்கின்ற போது

அங்க <laughs> ஆ <laughs> <laughs> அஞ்சை அவரோ பொண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப விளச்சு போறேன் அங்கே பஞ்சரை காத்திருக்கிறது மீண்டும்

சொத்திடு. யா நான் திருப்பதி போந்தல. திருத்திணி போந்தல. திருவண்ணாமலூருக்கு போந்திரு. நான் போல. அந்த மலையை நான் தல சொறங்கு. என்ன மலையை பாத்த? நான் மலையை பார்க்கல. ஒரு குண்டை பாத்து குண்டை பாக்க. பாக்க நானே தண்ணி கலந்து அது அது